பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். அது நல்லா வறுக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும் பிணையிறப்ப. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை அப்படியே அதில் கொட்டிட்டு இதை அப்படியே கழுவிட்டு வந்துடுவோம். அடுத்து அதில் வந்து முந்திரி தேங்காய்லாம் திருவி வச்சுருக்கேன். அதை நெய்யில் ஊற்றி அப்படியே வறுப்போம். இதில் இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, தேங்காய் வந்து திருகியும் போடலாம், பல்லு பல்லாவும் போடலாம். நான் வந்து தேங்காய் நல்லா திருகி அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு நுணுக்கி அதில் வச்சுருக்கேன். இப்போ முந்திரியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காவையும் போட்டு அதில் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா அப்படியே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய், ஏலக்காய் எல்லாமே சேர்த்து போட்டு அதிலே போட்டு அப்படியே வறுத்துடலாம். அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். அப்படி தேங்காய் வந்து அப்படி உதிரி உதிரி அந்த நெய்யில் வறுக்கையில் கொஞ்சம் அப்படி வரணும், அந்த ஈரப்பதம் போய் நல்லா அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இனிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். அதில் இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வெல்லம் தான் போடுறேன். இதில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக அப்படியே நல்லா அந்த வெல்லம் வந்து கட்டி கட்டிலாம் ஃபுல்லாக அப்படியே கரையணும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த வெல்லத்துலேயே அந்த தேங்காய் ஃபுல்லாக போய் சேர்ந்து நல்லா அப்படியே வெல்லம் கரையணும்.
அதை கட்டியை ஃபுல்லாகவே நல்லா அப்படி உடச்சி உடச்சி விட்டுட்டு தேங்காய் மேலே நல்லா அந்த வெள்ளை பாகு ஃபுல்லாக சேரணும். அது மெல்ட் ஆகி அப்படியே எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்துடும். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அந்த பதத்துக்கு ரெடி ஆனால் போதும். இப்போ நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து இப்போ மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். தண்ணி வந்து நல்லா சுட வச்சு வச்சுக்கணும் மாவு பிணையிறதுக்கு. அந்த உப்பு போட்டு நல்லா மாவை எல்லா பக்கமும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா உள் உள்ளே வந்து கொஞ்சம் உப்பு அங்கே அங்கேயே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மாவு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு நல்லா மாவை அப்படி கிளறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி, தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது, கரண்டியை வச்சு தான் கிண்டணும். கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்புறம் கொழுக்கட்டை செய்ய வராது. அதனால் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மெதுவாக கிண்டணும், கட்டிப்படாமல். இன்னும் அது கொஞ்சம் தண்ணி தேவை, இன்னும் கொஞ்சம் ஊற்றி நல்லா பிணையணும். நல்லா அந்த சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். சூடு கை வந்து ஓரளவுக்கு அந்த சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம கரண்டி எடுத்துகிட்டு கையிலே பிணைஞ்சிடலாம். இப்போ சூடு கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இப்போ நான் கையிலே பிணையிறேன். நல்லா அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா எல்லா மாவையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும்.
இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பிணைஞ்சால் போதும். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு ஒரு வாழை இலையில் நெய் கொஞ்சம் ஊற்றி அது மேலே அப்படி தடவிக்கணும். கொஞ்சமாக மாவு எடுத்துக்குவோம். அதை வந்து குட்டி உருண்டையாக உருட்டிக்கிட்டு அது மேலே வச்சு அப்படியே தட்டணும். அச்சுலையும் செய்யலாம், இப்படி செய்கிறவங்களும் செய்யலாம். என்னை கேட்டால் அச்சில் செய்கிறத விட இது ரொம்ப ஈஸின்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா மெல்லிசாவும் அழகாகவும் நம்ம கைப்படவே தட்டலாம். இப்போ எடுத்து வந்து செஞ்சு வச்ச பூரணத்தை அப்படியே லைட்டாக அப்படி தடவி விட்டுறலாம். இப்போ அந்த சைடு உள்ள அந்த இலையை இது மேலே அப்படி போட்டீங்கன்னா அழகாக ஒட்டிடும். அவ்வளோதான், பூரண கொழுக்கட்டை ரெடி. அது ஃபுல்லாக லைட்டாக அப்படியே க்ளோஸ் பண்ணி விட வேண்டியதுதான். இது டிசைனுக்கு வேணால் இந்த ஃபோக்கை வச்சு சைடில் அப்படி அப்படி லைட்டாக அப்படி அமைக்கி விட்டோன்னா அது குட்டி குட்டி டாட் மாதிரி ஒரு டிசைனாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா விட்டுறலாம். இந்த மாதிரி மெல்லிசாக கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டினாலே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பூரண கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி அழகாக ஒட்டாமல் நீட்டாக வந்துடுச்சு பாருங்கள்.
அடுத்த கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று அச்சில் வேணால் செஞ்சு பார்க்க காமிக்கிறேன். அந்த அச்சுலையுமே வந்து நல்லா நெய் தடவிக்கணும். இந்த மாவை கொஞ்சம் உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சு அதை நல்லா அப்படியே ஹோல்ட் பண்ணி விடணும். இந்த பூரணம் உள்ளே வைக்கிற அளவுக்கு அந்த பக்கம் சுற்றியும் நல்லா ஹோல்ட் பண்ணி விட்டுட்டு இந்த பூரணத்தை எடுத்து கொஞ்சம் உள்ளே வைக்கணும். கொஞ்சோண்டு அந்த அளவுக்கு வச்சு அது மேலே அந்த மாவை எடுத்து மூடி வச்சிடணும். அதை லைட்டாக அப்படி தட்டிட்டு இந்த அளவுக்கு இப்படி ரெடி பண்ணிவிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்படி நல்லா சூப்பராக வந்துருச்சுல. எல்லா கொழுக்கட்டையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். வேக வச்சுட்டு இப்போ பாப்பா வெந்துருச்சா? கொஞ்சோண்டு மாவு வந்து குட்டி இருந்ததை அந்த பா எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது, அதுக்காடி உருட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே எடுத்து விட்டாச்சு. அதில் மாவு எதுவுமே அந்த இதில் ஒட்டலைன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.